தெற்கு நோக்கியபடி உத்ரதாண்டவமூர்த்தி, வடக்கு நோக்கியபடி பார்த்தேன்னா அஷ்ட தஜபுஜ காளி.
ஓகே. சரி.
பாருங்க, ஒரு கையில் வாள், ஒரு கையில் மழு, இன்னொரு கையில் உடுக்கை.
ஓகே. ஓகே. ஓகே.
இந்த பக்கம் இன்னொரு கையில் பார்த்தீங்கன்னா சூளத்தாட தன்னோட தோல்லையே குத்திக்கும்.
எதனால் அதை குத்திக்குது சாமி?
சுவாமி காலை தூக்கிட்டார்.
ஓகே.
அம்பாள் காலை தூக்குனா ஆபாசமாக இருக்கும்.
ஓகே.
அதனால போட்டி போட்டு ஆடுறப்போ அவர் மீறி நம்மளால் ஆட முடியலையேங்கிற கோபத்தில் அவர் இந்த அம்பாலே தன்னோட தோல்லையே தன்னோட சூளத்தால் குத்திக்கும்.
ஓ, தோல்லையே சாமி குத்துனதா அன்னைக்கு? ஓகே.
அதே மாதிரி இந்த கையில் பார்த்தீங்கன்னா கபால செட்டி, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கேடயம், அதுக்கு அடுத்ததில் பார்த்தீங்கன்னா உடைவாள்.
ஓகே. ஓகே. ஓகே.
இது மாதிரி 8 கையில் 8 அம்சங்களோடு இருக்கும்.
ஓகே.
காலில் கல்லாலான தண்டை இருக்குது.
ஓகே.
அதுக்கு மேலே நான் வெள்ளியில் போட்டிருக்கேன்.
வெளியில் செஞ்சுக்கிட்டீங்க, ஆணி அடிச்சு எல்லாம் லாக் பண்ணிட்டீங்க.
போட்டிருந்தாலும் அதை கழட்ட முடியாது, லாக் பண்ணிட்டேன்.
ஓகே.
அதே மாதிரி இடுப்பில் இடையழகுன்னு சொல்லி ஒட்டியானத்தோடு இருக்கும்.
ஓகே.
இதே மாதிரி இந்த தூணும் சிலையும் வடக்கு நோக்கியபடி ஒரே கல்லில் அமைந்தது.